பெல்லி ஃபேட்டை குறைக்கிறதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வயிறு பகுதியில் ஃபேட் அதிகமாக இருக்குது, தொப்பை பெருசாக இருக்குது அப்படின்றவங்க இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த 5 டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அதில் ஃபர்ஸ்ட் வந்துட்டு திரிபலா. நீங்கள் திரிபலா பவுடர் ஃபார்மில் வாங்கி வச்சுக்கோங்க. தினமும் நைட்டு தூங்க போகிறதுக்கும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி 1 டீஸ்பூன் திரிபலா பவுடர் 1 டம்ளர் ஆறுன வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டே வரலாம். செகண்ட் வந்துட்டு இஞ்சி டீ. காலையில் எந்திரிச்சோடனே எம்டி ஸ்டொமக்கில் இஞ்சி டீ போட்டுட்டு லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டே வரலாம். மூன்றாவது லவங்கப்பட்டை. நீங்கள் லவங்கப்பட்டை பவுடர் பண்ணி வச்சுட்டு காலையிலையும் நைட்டும் சாப்பிட்டதுக்கப்புறம் 1 டம்ளர் ஆறுன வெந்நீரில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு லவங்கப்பட்டை தூள் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டே வரலாம். நான்காவது வெந்தயம். நீங்கள் வெந்தயம் 1 டீஸ்பூன் எடுத்து 1 டம்ளர் தண்ணியில் முதல் நாள் நைட்டே ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டே வரலாம். ஐந்தாவது தேன். நீங்கள் தேன் ஒரு நாளைக்கு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேன் நீங்கள் எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கொழுப்பு நல்லாவே குறையும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.